கேட்ட வரம் தரும் கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி என்று செய்ய வேண்டிய விரத முறை, வழிபாடு, உகந்த நேரம், மந்திரம், நைவேத்தியம், சிறப்புகள், பலன்கள். கிருஷ்ண ஜெயந்தி விழா என்பது கிருஷ்ண அவதாரத்தை போற்றும் ஒரு உன்னதமான திருநாள். கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று கிருஷ்ணரே நம்முடைய வீட்டிற்கு வந்து நமக்கு அருள் புரிவதாக ஒரு ஐதீகம். இந்த நாளில் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடுவதால் குழந்தையில்லா தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும், நல்ல ஞானம், வெற்றிகள் கிடைக்கும், விருப்பங்கள் நிறைவேறும், வறுமை நிலை மாறும், மனதில் அமைதியும் தெளிவும் கிடைக்கும். கிருஷ்ணரின் அருளை பெறுவதற்காக இந்த நாளில் அவருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதுதான் சிறப்பு. இந்தியாவில் மிக கோலாகலமாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்றுதான் கிருஷ்ண ஜெயந்தி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த இந்த தினத்தையே கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடி மகிழ்கின்றோம். கோகுலாஷ்டமி, krishna jayanthi, krishna janmashtami மற்றும் ஸ்ரீ ஜெயந்தி போன்ற பல பெயர்களில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணர் அவதரித்தது துவாபர யுகத்தில் ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி திதியில் என்று சொல்லப்படுகிறது. இவர் தேவகிக்கும் வசுதேவருக்கும் 8வது குழந்தையாக அவதரித்தார். இதனால் ஆவணி மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமி நாளில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்படுகிறது. இந்த முறை ஆடி மாதத்திலேயே கிருஷ்ண ஜெயந்தி வருகிறது. அதாவது ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் துவங்கும் நாளான ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமையன்று கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிகாலை மணி 1:41 மணிக்கு துவங்கி அன்று இரவு 11:13 வரை அஷ்டமி திதி இருக்கிறது. கார்த்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து இந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழா இருக்கிறது. கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடு பூஜைகள் செய்ய உகந்த நேரம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6 மணி முதல் இரவு 9:30 மணிக்குள் இருத்தல் வேண்டும்.
கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து வீட்டினை சுத்தம் செய்து அரிசி மாவினால் கோலமிட வேண்டும். மாவிலை தோரணங்கள் கட்ட வேண்டும். பூஜை அறையை சுத்தம் செய்து பூக்களினால் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். பின்னர் அரிசி மாவினால் குழந்தையின் கால் தடங்களை வீட்டு வாசலில் இருந்து பூஜை அறை வரை பதிக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் அந்த ஆளிலை கிருஷ்ணன் நம்முடைய வீட்டிற்குள் வருவதாக நம்பிக்கை. வீட்டில் கிருஷ்ணர் சிலை அல்லது கிருஷ்ணர் படம் இருந்தால் அதனை சுத்தம் செய்து பூ வைத்து அலங்கரிக்க வேண்டும். பூஜைக்கு நைவேத்தியமாக கண்ணனுக்கு பிடித்த வெண்ணெய், சர்க்கரை, அவல், முறுக்கு, சீடை, இனிப்பு சீடை, அதிரசம், தேன்குழல் போன்ற பலகாரங்களை செய்து கிருஷ்ணருக்கு படைக்க வேண்டும். பல வகை பலகாரங்களை படையலிட்டும் பூஜை செய்யலாம். கிருஷ்ணருக்கு உரிய மந்திரங்களை, ஸ்லோகங்களை சொல்லி வழிபட வேண்டும். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே இவை சொல்லலாம். அல்லது மிக சக்தி வாய்ந்த கிருஷ்ணரின் காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். ஓம் தேவகி நந்தனாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத் என்ற இந்த காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடுவது மிகவும் சிறப்பானதாகும். சிறு பிள்ளைகளுக்கு கிருஷ்ணனின் லீலைகளையும் அவர் செய்த குறும்புகளையும் கதையாக சொல்லலாம். கிருஷ்ண ஜெயந்தியை காலை நேரத்தில் வழிபடுவதை விட மாலை நேரத்தில் வழிபடுவதுதான் மிக சிறப்பானதாகும். ஏனென்றால் கிருஷ்ணர் நடுநிசியில், அதாவது நள்ளிரவில் பிறந்ததாக புராணங்கள் கூறுகிறது. அதனால்தான் கிருஷ்ண ஜெயந்தி தினத்தன்று முழுவதுமே விரதம் இருந்து மாலை வேளையில் பூஜை தொடங்கி இரவு முழுவதும் பூஜை செய்து மறுநாள் காலையில் பூஜை நிறைவு செய்வதுதான் கிருஷ்ணருக்கு பூஜையை நாம் செய்தது போல் ஆகும்.
கிருஷ்ண ஜெயந்தி நாளில் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபடுவதன் மூலம் குடும்பத்தில் செல்வம், மகிழ்ச்சி மற்றும் வெற்றியை பெறலாம். மேலும் பாவங்கள் நீங்கி புண்ணிய பலன்கள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் கிருஷ்ணரின் கதைகளை கேட்பதன் மூலமும் அவரை வழிபடுவதன் மூலமும் துன்பங்களிலிருந்து விடுபட்டு வாழ்வில் அமைதி பெறலாம். கே. மகாலிங்கம் ஐயர், அரகண்டநல்லூர்.